பாவலர் சந்திரவதனா அவர்களின் ஓ இதுதான் காதலா? அன்பே, உனக்கும் எனக்கும் என்ன சொந்தம்? உன்னோடு எனக்கென்ன பந்தம்? அலையலையாய் உன் நினைவு வந்து என் மனமலையில் மோதுகையில் சிறு மண்மேடாய் சரிந்து போகிறேன். ஒரு பனி போல கரைந்து போகிறேன். தொலைதூரம் நீ வாழ்ந்தாலும் உன் நினைவுகளோடுதான் நான் தினம் வாழ்கிறேன். குளிரிலே இதமான போர்வையாய், வியர்க்கையில் குளிர் தென்றலாய், மழையிலே ஒரு குடையாய், வெயிலிலே நிழல் தரும் மரமாய், தனிமையில் கூடவே துணையாய், கால்களில் தழுவுகின்ற கடல் அலையாய் உன் நினைவுகள் எப்போதும் என்னோடுதான். ஓ இதுதான் காதலா? இது காதலெனும் பந்தத்தில் வந்த சொந்தமா? உனக்கு ஒன்று தெரியுமா? திருமணத்திலும் உடல் இணைவதிலும் தான் காதல் வாழுமென்றில்லை. அன்பு நூலின் அதிசய பிணைப்பில் நெஞ்சில் வாழ்வதும் காதல். நினைவுகளின் தொடுகையிலே உயிர் பூக்கள் சிலிர்க்கின்ற என் மனமென்னும் தோட்டத்தில் உனக்காக துளிர்த்த காதல் இன்று எனக்குள்ளே விருட்சமாய் வியாபித்து பூக்களாய் பூத்து குலுங்கி அழகாய் கனிதரும் இனிமை காதல். நீளமான காலத்தின் வேகமான ஓட்டத்திலும் அன்பு வேரின் ஆழமான ஊன்றலில் நின்று வாழும் உண்மை காதல்.